Restaurant config setup எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம CashoPOS எதில் இன்ஸ்டால் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட root directory D:/POS INS. So இந்த டைரக்டரியில் தான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இது வந்து மேண்டேட்ரி. ஸோ இது ஆல்ரெடி நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அதில் வந்து கிளியராக நம்ம சொல்லியிருப்போம். D:/POS INS. So இந்த ஃபோல்டருக்குள்ளே தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இன்ஸ்டால் பண்ணினதுக்கு பிற்பாடு நீங்கள் கான்ஃபிக் வந்து எது அப்படின்னா எஸ் பிரிண்டர் INI. இந்த எஸ் பிரிண்டர் INI பேக்ங்கிறது வந்து பேக்கப். ஸோ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணக்கூடாது. இந்த எஸ் பிரிண்டர் INI, அதுக்கப்புறம் பேஸ் கான்ஃபிக் INI. So இந்த ரெண்டையும் ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டையும் ஓப்பன் பண்ணதுக்கு பிற்பாடு, ஸோ இந்த ரெண்டும் நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது எதில் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸில் நான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா base config INI, S printer INI. S printer INI எதுக்கு அப்படின்னு சொன்னால் நம்மளோட பில்லிங் அவுட்புட் நம்மளோட பிரிண்டருக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணணும். ஸோ இது ஏற்கனவே பழைய வீடியோஸில் நம்ம வந்து பல முறை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் நம்ம சொல்கிறோம். ஸோ உங்களோட பிரிண்டர் வந்து 8 centimetre, which mean thermal printer 8 cm அப்படின்னாக்க நீங்கள் 8 cm select பண்ணலாம். அதே மாதிரி 7உம் தெர்மல் பிரிண்டருக்கான செட்டப் தான். இந்த 7உம் இங்கிருந்து காப்பி பண்ணுங்க. ரிப்போர்ட் டைப்பை வந்து இந்த இடத்துல இருந்து காப்பி பண்ணி ஸோ இதை வந்து பேஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இதோட கேஸ் சென்சிட்டிவெல்லாம் இருக்குது. ஸோ அதனால காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க. ஸோ 7 cm, 7 cmனா ரிப்போர்ட் வந்து தெர்மல் பிரிண்டருக்கான 7 cm வரும். அதே மாதிரி நீங்கள் இன்கேஸ் வந்து உங்களோட thermal printer 10 centimetre, which mean 4 inches அப்படின்னா நீங்கள் வந்து 10 cm select பண்ணுங்க. அதே மாதிரி 10 cm data அப்படின்னு சொன்னால் இந்த 7 cmமும் 8 cmமும் ஒரே ஃபார்மேட்டு தான். இதில் வந்து லேஅவுட் வந்து லிட்டில் பிட் டிஃபராக இருக்கும். ஸோ அந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறேன். இது வந்து டேட்டா ரிப்போர்ட். ஸோ டேட்டா ரிப்போர்ட்டோட லேஅவுட் வந்து பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி இருக்கும். ஸோ நார்மலான ரிப்போர்ட் இது வந்து டேட்டா ரிப்போர்ட்டில் வந்து 10 சென்டிமீட்டர், அதாவது which mean 4 இன்ச்சஸ்க்கானது. அதுக்கப்புறம் இதுவும் டேட்டாவோட ரிப்போர்ட், பாக்ஸ் போட்டிருக்கிறது எல்லாமே டேட்டாவோடது. ஸோ இது வந்து 8 சென்டிமீட்டர் பிரிண்டர், தெர்மல் பிரிண்டருக்கானது. ஸோ இது வந்து இந்த மாதிரி டிசைன் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அழகாக வரும். ஸோ அதுக்கானது இது. ஸோ அதுவே வந்து தெர்மல் பிரிண்டர் அல்லது வந்து நீங்கள் டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர் ரெண்டுலேயுமே எடுத்துக்கலாம் இந்த ஃபார்மேட். இது வந்து 7 cm, இது வந்து 7 cmோட ஃபார்மேட்.
அதே மாதிரி இதில் வந்து 10 cm, இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒய்டாக வரும். ஸோ இதே டிட்டோ ஃபார்மேட் 10 cm கொடுத்தீங்கன்னா ஒய்டாக வரும். ஸோ இதை வந்து 10ம் இந்த 7ம் 10ம் தெர்மல்லையும் எடுத்துக்கலாம், டாட் மேட்ரிக்ஸ் பிரிண்டர்லேயும் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இங்கே ஃபாண்ட்டை மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ ஃபாண்ட் எல்லாமே வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்கள் கையில் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே இல்லை, அந்த சாஃப்ட்வேர்க்குள்ளே எதுவுமே இல்லை. ஸோ இங்கே வந்து நீங்கள் எல்லா லேஅவுட்டையும் இங்கே மாற்ற முடியும். இந்த ஈவன் வந்து நீங்கள் ஐட்டம் நேம் வந்து ஒரு லைன் என்டையர் லைனில் அடிக்கணும். ஸோ அதுக்கு கீழே வந்து 5 அடிக்கணும் அப்படின்னா கூட இங்கே மாற்ற முடியும். ஸோ இந்த இடத்துல இதுதான் அது. ஸோ இந்த இதில் வந்து இந்த கான்ஃபிக் செட்டப் வந்து மாற்றினீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே ஒரு ஃபர்ஸ்ட் லைன் வந்து ஐட்டம் நேம் வரும். அடுத்து கீழே வந்து டவுனில் வந்து குவான்டிட்டி, ரேட், அமௌண்ட் வந்துடும். ஸோ இங்கே வந்து எல்லாமே மாற்றிக்கலாம். செட்டப் எதுவுமே இன்சைடு சாஃப்ட்வேர்க்குள்ளே இல்லை. ஸோ இந்த எஸ் பிரிண்டர் ஐஎன்ஐயை பேஸ் பண்ணி தான் இது பிரிண்டே ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் base config INI. Base config INI உங்களோட பிஸ்னஸ் வந்து ஹோட்டல் பிஸ்னஸாக இருந்துச்சுன்னா பார்கோடு அப்படிங்கிறத வந்து பார்கோடுங்கிற டேகை வந்து பார்கோட் ஸ்கேன்ங்கிறத நோ கொடுத்துருங்க. இது பை டிஃபால்ட்டாக கண்டிப்பாக எஸ்ல தான் இருக்கும். உங்களோட சாஃப்ட்வேரில் எஸ்ல தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நோ கொடுத்துடுங்க. ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் வந்து உங்களோட இதில் இல்லைனா கூட இந்த இது இல்லைனா கூட நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே இதே மாதிரி ஆட் பண்ணணும். கேஸ் சென்சிட்டிவ் எல்லாமே இங்கே இருக்கிற செட்டப்பில் இருக்கிறது எல்லாமே கேஸ் சென்சிட்டிவ் ப்ராப்பராக ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ ஆட் பண்ணிட்டீங்க, நோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்கோட் ஸ்கேனில் வந்து ஐட்டம் கோடில் இருந்து கர்சர் வந்து நெக்ஸ்ட் ரோவுக்கு போகாமல் குவான்டிட்டிக்கு போகும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஹோட்டல் பிஸ்னஸ் அப்படின்னா நோ கொடுத்துருங்க. ஸோ இதாங்க ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது ஒரு இஷ்யூஸு, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா என்னோடய சப்போர்ட் ஆல்ரெடி இமெயில் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் கால் பண்ணுங்கள். ஸோ இது வந்து contact number and email ID. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் யூசர்ஸ்க்கு, உங்களோட வணிகர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோவை, இந்த சாஃப்ட்வேர்ஸை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். யூடியூபுக்கு போய் யூடியூப் வந்து கேசோ POS @கேசோ பிஓஎஸ்ங்கிறது யூடியூப் லிங்க்கு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.